நான் துஆ செய்யறேன்ல, நாம் துஆ செய்யக்கூடிய சிறந்த நேரங்கள் எதுவென்றால், நாம் துஆ செய்யறேன்ல, அதோடைய சிறந்த நேரம் எதுவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறார். அந்த துஆ எப்போதுன்னா சுஜூதுல இருந்து கொண்டு, சுஜூதுல யார் சுஜூதில் அல்லாஹ்விடத்திலே முறையிடுவாரோ, அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பாரோ, அந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான், அல்லாஹ் ஒப்புக்கொள்கிறான். ஏன் தெரியுமா? சுஜூது நிலை இருக்கின்றது, அல்லாஹ்வுடன் நெருக்கமாக இருக்கு. இந்த நிலை அல்லாஹ் விரும்புகிறான். இரண்டாவது எதுவென்றால், ஒரு மனிதர் இஷா தொழுகை தொழுது விட்டார். தூங்க போ தூங்குறதுக்கு முன்னாடி ஒது செய்யறாரு, திக்ர் அதுக்கார ஈடுபடுறாரு, அதை பேர் தூங்கு, அதாவது தூங்க போயிட்டாரு. இரவிலே விழிப்பு வந்தால், இரவிலே விழிப்பு வந்தால் இந்த துஆ லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வ லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் லா ஹவுல வ லா குவத இல்லா பில்லாஹ். அதுக்கு பிறகு என்ன? அல்லாஹும்ம கஃபிர்லி, இறைவா என்னை மன்னிப்பாயாக என்று அந்த நேரத்தில் துஆ கேட்டால், அந்த நேரத்திலே துஆ செய்தால் உன்னுடைய துஆ உடனே ஒப்புக்கொள்ளப்படுகிறது. சொல்றது யாருங்க? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மூன்றாவது எதுவென்றால், பாங்கு சொல்றாங்கல்ல, பாங்கு சொல்வதற்கும் இகாமா, ஜமாத் தொழுகை இகாமா சொல்லுவாங்கல்ல, இதற்கு மத்தியில இருக்கக்கூடிய நேரம் இதுவும் புனித நேரம். அல்லாஹ் இந்த நேரத்தில் யாரெல்லாம் துஆ கேட்பார்களோ, எந்த அடியார் துஆ கேட்பாரோ, அந்த அந்த அடியார் துஆவை அல்லாஹ் கபூல் செய்கிறான், அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். எனவே அன்பானவர்களே, இது போன்ற நேரத்தை நாம் அறிந்து அறிந்து துஆ கேட்டால் நிச்சயமாக நம்முடைய துஆக்கள் கபூலாக்கூடிய நேரமாக இருக்கிறது.